2009இல் ஒரு இனம் வந்து இனப்படுகொலையை நாம் வந்து சந்தித்தோம். அந்த சந்தித்த பிறகுதான் வந்து பல பேருக்கும் வந்து அந்த சமயத்தில் தான் நான் உணர்ந்தேன், நான் வந்து திராவிடன் அல்ல அப்படிங்கிறத, நான் திராவிடன் அல்ல அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உணர ஆரம்பிக்கும் போது தான் நான் வந்து யார் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ நான் ஒரு பெருமை மிகு ஒரு தமிழ் தேசிய இனத்தோடைய ஒரு மகன் அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கும் போது திராவிடத்தை கேள்வி கேட்க வேண்டிய எண்ணம் வருது. அப்போ எனக்கான வடிவம் கோடுகள், அந்த கோடுகளை நான் பயன்படுத்துகிறேன். அதுக்காக நான் வந்து எப்பவுமே பல இடங்களில் சொல்கிறேன், நான் தமிழ் தேசியவாதியும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா வந்து ஒரு எந்த கட்டத்திலையும் அடைவிட நான் ஒரு படைப்பாளியாக நான் விரும்புவது கிடையாது. நான் எப்பவுமே வந்து எனக்கு சரி தவறுகள் படும்போது சொல்கிறேன். இப்போ என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய வாசிப்புக்கும் வந்து திராவிட அரசியல் டுபாக்குர்த்தனமானது, அது போலியானது அப்படிங்கிறது தெரியுது, அதனால சொல்கிறேன். நாளைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்து வந்து அதிகாரத்துக்கோ இதுக்கோ வரும்போது அவர்கள் செய்கிற நல்லது சரிகளை வந்து சொல்வேன், தவறு செய்தால் விமர்சிப்பேன், அதான் இயல்பு. ஆகவே எல்லாரும் வந்து கருத்தியல் அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள், புத்தகங்கள் வாசிங்கள், எழுத்தாளர்களை கொண்டாடுங்கள்.